வெரி குட் நோட்டை காமிங்க எப்படி வெரி குட் எழுதிட்டீங்களா வெரி குட் சூப்பர் சபிரா என்ன எழுதிருக்காங்க எங்க அம்மா அப்பா அடேங்கப்பா சூப்பர் ஏ நீ எல்லாம் எழுதிருக்கியம்மா வெரி குட் கை கொடுங்க சூப்பர் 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 செடிதா நீங்க என்ன எழுதினீங்க ஏபிசிரி எழுதிருக்கீங்களா வெரி குட் எல்லாரும் அழகா உட்காந்து எழுதிருக்கீங்களே அஜ் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க அஜய் காமிங்க என்ன எழுதிருக்கீங்க என்ன நோட்டு ஓடி போச்சா இது யார் ஒன்று போட்டிங்களா எங்கே காமிங்க ஒன்று ஒன்று போட்டிருக்கீங்களா ஜீரோ போட்டிருக்கீங்களா ஜீரோ போட்டிருக்கீங்களா வெரி குட் ரச்சிதா ரச்சிதா என்ன எழுத முகில என்னப்பா எழுதுறீங்க நீங்கள் என்ன எழுதி வைங்க எங்க அம்மா ஆடு வெரி குட் இலை எங்க எங்க சூப்பர் அழகா எழுதி அச்சுதங்க என்ன பாரு வெரி குட் சூப்பர் சூப்பர் விமல்ல நீங்க எங்க ஜீரோ ஒன்று சூப்பர் வெரி குட் வெரி குட் அழகா எழுதுறீங்களே சூப்பர் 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 ஓ வெரி குட் வெரி குட் எல்லோரும் எழுதி கொண்டாந்து காமிக்கிறீங்களா